வணக்கம் உறவுகளே, நாங்கள் ஆசிரியர் தலையங்கம் அறிஞர்.
எல்லோருக்கும் வணக்கங்கள். ம்
தீயோரை ஒடுக்கி நீதியை நிலைநிறுத்த மறந்த தலைவனை வரலாறு நினைவிற்கொள்ளாது.
ம் <laughs>
போடா போடா. தீயோரை ஒடுக்கி நீதியை நிலைநிறுத்த மறந்த தலைவனை வரலாறு நினைவிற்கொள்ளாது. வேந்த என்னது கவனை எங்களுக்கு?
ம்
சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். ஷோ, ஆசிரியருக்கு கொஞ்ச நாளாக ஒரே பிரச்சனையாகிறார்.
ம் <laughs> ஒரே திருக்குறளும்.
ஓ, அவற்றை அறம் பொருள் இன்பம் என வகுத்த வள்ளுவன் மனித வாழ்வியலுக்கு தேவையான அத்தனையும் கூறி வைத்தான். அவன் வடிவாத்தான் சொல்லி வச்சுக்கிறான், நாங்கள் செயல்படுறதில்லை.
ம்
திருக்குறள் எனும் பொய்யாமொழியை கற்றுணர்ந்தவதன் மூலம் மனித வாழ்வின் மகத்துவத்தை உணரும் இந்த வையகத்தில் வாழ்வாங்கு வாழ்கின்ற நெறிமுறைகளை அறிந்து வாழ முடியும். எனவே எங்கள் தமிழ் மொழியில் இல்லாதது வேறு எந்த மொழியிலும் இல்லை என்று மார்தட்டி கூறுவதற்கு திருக்குறள் ஒன்று போதுமானது. அதுதான் மோடி அவர்களுக்கு விருப்பமாக இருக்குது தமிழ்.
ம்
அறிவுள்ளவன் எல்லாரும் தமிழ் மொழியை விரும்புவான், அறிவில்லாதவன் தான் மொக்கு கதை கதைப்பான். அந்த வகையில் சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல் என்ற குறள் வாயால் கூறுவதென்பது மிகவும் சுலபமானது. அவ்வாறு வாயால் சொல்வதை செயலில் காட்டுவதுதான் முதன்மைக்குரியது. விளங்குதோ? வாய்ச்சவாடு ஆட்களுக்கு விளையாட்டு, சும்மா வாயாலே எல்லாம் சொல்லி போட்டு போகலாம், செய்து முடிக்கணும்.
செயல்பாடுகள் கஷ்டம்.
கஷ்டம் கஷ்டம் காட்டுவது முதன்மைக்குரிய, அதான் செய்யணும்.
ம்
அல்லாட்டி வாயை வச்சோண்டு இருக்கணும்.
சும்மா இருக்கும்.
சும்மா கருவாய்க்குரிய மாதிரி வே வேண்டாம்.
ம்
எனினும் பலரும் சொல்லுகின்றனரே தவிர அதனை செயலில் காட்டுவதாக தெரியவில்லை. எல்லாம் சொல்லணும், அது அது எல்லாருக்கும் புத்து சொல்லலாம், ஆனால் செயல்படுறது கஷ்டம்தான்.
ம்
ஆம், தற்போதைய ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கா ஜனாதிபதி தேர்தலின் போது கூறிய பிரச்சாரங்களும் <laughs> பொது தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தியினரை முன்வைத்த வாக்குறுதிகளும் மக்களை ஈர்த்தன.
ம்
நாட்டை சூறையாடு, இது ஆசிய தலையங்கம் மட்டும், நாட்டை சூறையாடுகின்ற சுபோதிகளை வேறறுக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கில் Anura Kumara திசாநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி மக்கள் வாக்களித்தனர்.
ம்
அதுக்குத்தான் வாக்களித்தனர். எல்லாத்தையும் வேறறுத்து எறியடா என்ற ஒரு இதெல்லாம் வெறியெல்லாம் வாக்களிக்கும்.
ம் ம்
எனினும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இன்னமும் மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றவில்லை என்பது இங்கு கூறித்தான் ஆக வேண்டும்.
நான் நினைக்கிறேன், நான் சொன்னேன் தானே, இப்போ எல்லாத்தையும் எல்லாம் வச்சு செய்வாங்களப்பா, நீங்கள் அமைதியாக இருங்க.
ஆம், ஒரு திரைப்படத்தின் வெற்றி என்பது திரைக்கதையின் வீச்சில் கதாநாயகன் வில்லனை எதிர்க்க வேண்டும். இங்குதான் திரைப்படத்தின் வெற்றியும் தோல்வியும் நிர்ணயிக்கப்படுகிறது.
இல்லை
அடிச்சு அது கடைசியில் வில்லன்
சாக்கொள்றது மற்றது இவரும் உங்களை மாதிரி அவசரம் தானே, என்ன
அவசரப்படுறார் இல்லை. எங்களுக்கு அந்த அந்த ஒரு அந்த நினைச்சது நடக்க த்ரில்லிங் இல்லை.
த்ரில்லிங்.
சோகத்தில் போகுது படம், திரும்புதில்லை, இன்னும் விறுவிறுப்பில்லை.
விறுவிறுப்பு இல்லாம இருக்கா? ம்
அதாவது வில்லன் அறத்தின் எதிரி. இதை இன்னும் ஒருபடி மேற்சென்று கூறுவதாயின் வில்லன் என்பான் நீதிக்கு எதிரானவன்.
ம்
அவன் செய்கின்ற அட்டூழியங்கள் கொடுமைகள் ஏதோ ஒரு வகையில் மக்களை கடுமையாக பாதிப்படைய செய்திருக்கும்.
ம்
எனவே எப்போதும் அறத்தை நீதியை விரும்புகின்ற மக்கள் எவ்வாறு வில்லனை தண்டிக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்களோ அதற்கேற்றாற்போல் கதாநாயகன் காரியத்தை செய்து முடிக்க வேண்டும்.
ம்
அதுவே திரைப்படத்தை வெற்றி பெற செய்யும். அப்படி தெரியும், எம்ஜிஆர் வந்தால் சுற்றில கத்துவாங்களா, டேய் தலைவா பின்னால் வரான் பின்னால் நம்பியார் உள்ளது, நம்பியார் வில்லனுக்கு வர சரி, நம்பியார் வரான் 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 திரும்பி அட்ரா அட்றான்னு கத்துவாங்களாம் முந்தி தெரியும். அது மாதிரி அட்டிக்கணும் என்ன, அப்படித்தான் எங்கள்கிட்ட வேகம் கிடக்கு. ஆனால் ஒன்றும் நடக்குது. ஆக இந்த நாட்டை சூறையாடியவர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும்.
ம்
முறையற்று தேடிய அவர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும். அதுதான் எங்கள்கிட்ட முதல் இந்த காசு எல்லாத்தையும் பறையும் கூட வாங்கி போட்டு எங்கள்கிட்ட கடனை அழிச்சு போட்டு எங்களை சந்தோஷமா விடுங்க கூட.
ம்
அதிலும் வெளிநாடுகளில் வைத்துள்ள சொத்துக்களை கைப்பற்ற வேண்டும். அது ஆசிரியர்கிட்ட விளையாட்டு நினைப்ப பேர்.
ம்
இதுவே மக்களின் வேணவா உண்மை, அது உண்மை.
ம்
இதனை செய்யும் போதுதான் மக்கள் ஆற்றுப்படுகிறாங்க. அப்போதான் அப்பா போட் போட்டது ஒரு பிரியோனம்டா, போட்டது நல்லா போச்சு ரெண்டு அல்லாட்டி கடை வந்தாலும் ஜனத்துக்கு திருப்தி இல்லை.
ம்
எனினும் மக்களின் எதிர்பார்ப்பை இன்னமும் அனுர அரசு செய்யவில்லை. ஆம், இன்னும் அவை வெறும் சொற்களாகவே உள்ளன. எப்போது அது செயல் வடிவம் பெறப்போகிறது என்றது ஆண்டவனுக்குத்தான் வெளிச்சம். அந்த செயல் வடிவம் எப்போ பெறுதோ அப்போதுதான் மக்களின் சிந்தனைகள், மக்களின் செயற்பாடுகள் எல்லாம் நல்லா இருக்கும். ஏன்னாடா மக்களின் நினைவுகள் எல்லாம் சரியாகும் அப்போதான் என்ன.
ம்
ஆகையினாலே இது அனுர அரசாங்கத்துக்கு அரசுக்குத்தான் ஆசிரியர் சொல்லியிருக்கிறார். நல்ல சொல்லுதான். ஏனென்று சொன்னால் உங்களை எதற்காக நாங்கள் நினைத்து கொண்டு வந்தோமோ, எதை செய்வீர்கள் என்று நாங்கள் நம்பினோமோ, நீங்கள் சொன்னீர்கள். நீங்கள் சொல்லாதை நாங்கள் நினைக்கவில்லை.
ம்
நீங்கள் சொன்னது அனைத்தும் செய்வீர்கள், உடனடியாக செய்வீர்கள் என்று நாங்களும் எல்லோரும் ஓட் போட்டார்கள் மக்கள். ஆனால் நீங்கள் மக்கள் சொன்னது ஆணையை இன்னும் நிறைவேற்றவில்லை. நீங்கள் சொன்ன ஆணையை நிறைவேற்றவில்லை. நீங்கள் எப்போது நிறைவேற்றீர்கள் என்று நாங்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போதுதான் அரசு முழுமையடையும் என்று சாரப்பட வடிவ ஆசிரியர் சொல்லியிருக்கிறார்.
ம்.
ஆகையினாலே இது அரசாங்கத்துக்கு தான் ஆசிரியருடைய சமர்ப்பணம் என்ன என்று கூறிக்கொண்டு நாங்களும் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
நன்றி, வணக்கங்கள்.
நன்றி, வணக்கம். போமே.